வணக்கம், தங்கம் சாரீஸ்க்கு நான் welcome பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ. ஆல்ரெடி இந்த சாரீ பற்றி நிறைய வீடியோஸ், ஷார்ட்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தேன். செம்ம ரெஸ்பான்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் நிறைய என்கொயரிஸ் வந்துகிட்டே இருக்குது. இப்போதைக்கு லாஸ்ட்டு மூணு பீஸ் தான் இருக்குது. அதுவுமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஒவ்வொரு கலர்லேயும் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாரீ. உண்மையிலேயே குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபுல் ஸ்டோன் ஒர்க், ஷைனிங்கும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நைட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் இதை வேர் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். அப்படி ஒரு நல்ல ஒரு சாரீ கலெக்ஷன். இதுக்கு வந்து நம்ம முன்னாடி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வச்சுருந்தோம். அப்புறம் ரன்னிங் ப்ளவுஸ் கொண்டு வந்தோம். இப்போ கான்ட்ராஸ்ட் ஃபுல்லாகவே முடிஞ்சு போச்சு. ரன்னிங் ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்குது. அதுவும் மூணு பீஸ் தான் இருக்குது. மூணு கலர்ஸ் இருக்குது. மூணுமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. யாருக்கு வேணுமோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்தது லெமன் எல்லோ. இப்போ நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு டார்க் ஆனியன் பிங்க்குன்னு சொல்லலாம். ஆனியன் பிங்க்கும் பீச்சும், பீச் கலர் சொல்லுவாங்களா, பீச் கலர், அதுவும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கலர் வந்து வீடியோவில் கரெக்டாக இருக்குது. இதுதான் கலர். ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. செவன் டபுள் நைன் தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ செவன் டபுள் நைன் டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது மெஹந்தி க்ரீன் கலர். ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்த்த இந்த மூணு கலருமே மோஸ்ட்லி யார்ட்டையுமே கிடை இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர்ஸ், ஷைனிங்கும் குவாலிட்டியும் இந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நீங்கள் கையில் வாங்கும்போது உண்மையிலே ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப சூப்பரான சாரீ அப்படின்னு நீங்கள் கையில் வாங்கும்போது ஃபீல் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. வேர் பண்ணுறதுக்கு ஒரு நல்லா இருக்குது. சூப்பரான சாரீ. இப்போ நான் காமிச்ச இந்த மூணு கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதுவுமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. திரும்ப வந்துட்டு இதில் கலர்ஸ் கேட்காதீங்க. இனிமேல் வருமான்னு தெரியலை. நான் இப்போதைக்கு ரீஸ்டாக் போடலை. ஸோ வர்றதுக்கு டவுட்டு தான். ஏன்னா நிறைய மாடல் புது புது மாடலாக வந்துட்டுருக்கிறதுனால இதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே இது ரெ மூணாவது மூணாவது தடவை நீ நான் ரீஸ்டாக் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு கான்ட்ராஸ்ட்டாக பண்ணோம், அப்புறம் ரன்னிங்கில் ஒரு ட்ரிப் பண்ணியிருக்கேன். இப்போ திரும்ப ஒரு ட்ரிப் பண்ணியாச்சு. இனி ரீஸ்டாக் பண்ணுறதுக்கு எனக்கே போர் அடிக்குது. அந்தளவுக்கு என்கொயரிஸ் வந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் நிறைய கலர்ஸ் வந்ததுனால நம்ம அது வாங்கலாம் அப்படின்ட்டு நிறைய மாடல் ஸ்பேஸ் சில்கில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அது வாங்கலாம் அப்படிங்கிறதுனால இதை நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு ரீஸ்டாக் பண்ணலை. என்கொயரிஸ் இன்னும் நிறைய வந்ததுன்னா ரீஸ்டாக் பண்ணுவேன். ஸோ அது வந்து ஷுவராக சொல்ல முடியாது. ஸோ யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து பிளாக் கலர் சூப்பரான சாரீ. உங்களுக்கு கீழே மட்டும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்து அழகான கட் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. ரோஸ் பூ டிஷ டிசைனில் உங்களுக்கு லீஃப் டிசைன்லேயும் அழகான ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது வந்து டிரான்ஸ்பரண்ட் இருக்குது, பார்த்துக்கோங்க. பிளாக் கலர் சாரீனாலே டிரான்ஸ்பரண்ட் இருக்க தான் செய்யும். ஸோ டிரான்ஸ்பரண்ட் இருக்குது, பார்த்துக்கோங்க. சாரீ ஃபுல்லாகவே அங்கங்கே சின்ன சின்ன இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இது வந்து கீழே வரைக்கும் மட்டும்தான் வருது, ஒரு ஆஃப் மட்டும்தான் வருது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக தான் இருக்கும். ரொம்பவே ஒரு சூப்பரான Black colour, pure Black கலரில் உங்களுக்கு லீஃப் டிசைனில் அழகான பூ டிசைனும் ரோஸ் டிசைன் மல்டி கலர்ஸில் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாரீ, ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். அதாவது இந்த ரோஸ் பூ என்ன டிசைனோ அந்த டிசைனுக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ்லையுமே கைக்கு உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாரீ. சாரியோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி. தமிழ்நாட்டுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு கலர் மட்டும்தான் இருக்குது. இது ஒரு கலர். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீச் கலரில் அந்த பூ டிசைன் வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது பிங்க் கலரில் உங்களுக்கு லீஃப் டிசைனில் வந்துடும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பிங்க் கலரில் வரும். ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ. ரெண்டு பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதுனா டிக் மார்க் போடுங்க, இதுனா இதை டிக் மார்க் போடுங்க. குழப்பாதீங்க, ஏன்னா நிறைய பேர் குழப்புறீங்க. ஸோ யாருக்கு வேணுமோ கரெக்டாக எது வேணும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிட்டு இதுவா இதுவா அப்படின்னு கரெக்டாக இதில் ஒரு டிக் மார்க், இல்லைன்னா இதில் ஒரு டிக் மார்க் எது வேணுமோ போடுங்க. ரொம்பவே ஒரு நல்ல ஒரு சாரீ கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது கருவேப்பிலை சாரீ. ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது. இதில் வந்து ஸ்டோன் இல்லாமல் மொதல் வந்தது, அதுக்கப்புறம் ஸ்டோன் வச்சு வந்தது. இப்போதைக்கு ரெண்டு பீஸ் தான் நம்மக்கிட்டே இருக்குது. ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. டூ பீசஸ் தான் இருக்குது. இது ஒன்று. இது வந்து லைட்டு உங்களுக்கு ப்ளூ கலரில் வருது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி கருவேப்பிலை டிசைன் தான் வந்திருக்கும். உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துருங்க. கீழே மட்டும்தான் வரும் ஸ்டோன் ஒர்க்கு. இதுவுமே இந்த சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க்கும் ஒரு பாதி வரைக்கும் மட்டும்தான் வரும், மற்ற இடம் வராது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து four double nine. Two pieces தான் இதுலேயுமே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா லைட்டு பீச் கலரில் இருக்குது உங்களுக்கு. சாரீ வந்து மெரூன் கலரில் வருது, லீஃப் வந்து பீச் கலரில் வருது. ஸோ இந்த ரெண்டு பீசஸ் தான் இப்போதைக்கு அவைபிள் அவைலபிளாக இருக்குது. ஃபோர் டபுள் நைன். யாருக்கு வேணுமோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.